இந்த சொந்தக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா, ஐயோ ஏன் இப்படி இருக்க, நல்லா குண்டாக இருந்தியே, ஏன் இப்படி இளைச்சி போயிட்ட அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க பேச்சு. அப்படியே இருக்க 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 கொஞ்சம் நேரம் ஆக ஆக, இடம் கிடம் வாங்கி போட்டிங்களா, வீடு சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டுக்கா போயிட்டீங்க, வாடகை வீட்டில் தான் இருக்கீங்களா, பாவம்ப்பா இவ ரொம்ப பாவம், ச்சே எங்ககிட்டயே காசு இருந்தால் கொடுத்து உதவலான்னு தான் பார்த்தோம், என்ன பண்ணுறது அந்த நேரம் பார்த்து எங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, என்ன பண்ணுறது, சரி அது கிடக்கட்டும், உன் நாத்தனார்களுக்கிட்டலாம் பேசுகிறியா இல்லையா? ஆ பேசுகிற தானே பேசுப்பா, அவங்களுக்கெல்லாம் நல்லா செய்யுப்பா, பாவம் உன் மாமியார் ரொம்ப பாவம் வயசானவங்க, அவங்களெல்லாம் கை விட்டுறாதீங்க, நல்ல சாப்பாடு போட்டு நல்ல தெம்பாக ஆக்கி வைங்க, எதுவும் உனக்கும் உன் மாமியாருக்கும் எதுவும் சண்டை கிண்டை எதுவும் வரலையே, அப்படி மட்டும் போட்டுறாதம்மா, அப்புறம் உன்னைய தப்பாக பேசுவாங்க அப்படின்னு பேசுகிறாங்களே, அதெல்லாம் என்னத்துக்கு தெரியுமா காரணம்? நீனும் நாத்தனார் மாமியார் 3 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சூசகமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறது. தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஊர் ஊராக போய் விதை விதைக்கிறது. பார்த்துக்குங்க. அந்த மாதிரி சொல்லும்போது நம்மளும் சரி சரி நம்ம சொந்தக்காரங்க, நம்ம சொந்தக்கார பொண்ணு, நம்ம பெரியம்மா பொண்ணு, நம்ம சின்னம்மா பொண்ணுன்னுட்டு நம்மளும் விவஸ்தை கெட்டத்தனமாக சொல்லுவோம் பாருங்க. மறுநாள் வரும் போகணும் அப்படியே
சொல்கிறதால அவங்களாம் நம்ம மேலே அக்கறை வச்சுருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அவங்களுக்குலாம் என்ன எண்ணம் தெரியுமா? நம்ம இடம் வாங்கிட்டோமோ, வீடு கட்டிட்டோமோ, நகை நட்டு நிறையா வாங்கி வச்சிட்டோமோ, இவங்க எல்லாம் சொந்தமாக நல்லா சொந்தக்காரங்களோட சேர்ந்து ஜாலியாக இருக்கிறா, எப்படி தான் இப்படி இருக்கிறாளோ தெரியலை அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே மொனவி நம்மளுக்கு கண் திருஷ்டி போட்டு நம்மளை நாஸ்தியாக ஆக்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு நானும் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படிலாம் யாரும் இருக்காதீங்க, நீங்களும் மாறிக்கிங்க. எல்லாம் நல்ல நமக்கு சப்போர்ட்டு பண்ணுற மாதிரி தான் வந்து பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது. நம்பி ஏமாந்துடாதீங்க மக்களே.